இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அடுத்த பண்டாரவாடை கரை தெருவை சேர்ந்த பெண்மணி செல்வமணி. இந்த பெண்ணுக்கு வயது ஐம்பத்தைந்து. இவருடைய கணவன் சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். இந்த நிலைமையில் செல்வமணி தனியாக வசித்து வந்தார். இவருக்கு இரண்டு மகன்கள், மூன்று மகள்கள் இருக்கிறார்கள். இதில் ஒரு மகன் வெளிநாட்டிலும் மற்றொரு மகன் அதே பகுதியிலும் வசித்து வருகிறார்கள். மூன்று மகள்களுக்கு திருமணமாகி கணவர் வீட்டில் வசித்து வருகின்றனர். இதில் ஒரு மகள் கீதா வெளிநாட்டில் இருக்கிறார். இந்த நிலைமையில்தான் கடந்த இருபத்தி மூணாம் தேதியன்று செல்வமணியின் வீடு பூட்டியே இருந்துள்ளது. அவர் வேறு எங்கும் செல்ல வாய்ப்பு இல்லாததால் இதை கண்ட அந்த பகுதி மக்கள் சந்தேகமடைந்து செல்வமணி மகள் ராஜலட்சுமிக்கு தகவல் கொடுத்தனர். அன்று மாலை செல்வமணியின் வீட்டுக்கு வந்த ராஜலட்சுமி பூட்டியிருந்த கதவின் ஓரம் நின்று சோதனையிட்டார். அப்போது வீட்டுக்குள்ளிருந்து துர்நாற்றம் வீசுவதை உணர்ந்தார். படபடப்பான ராஜலட்சுமி அக்கம்பக்கத்தினர் உதவியுடன் கதவை உடைத்து கொண்டு உள்ளே சென்றார். அப்போது தாய் செல்வமணி பித்தளை குண்டானில் தலைகீழாக அமுக்கி வைக்கப்பட்ட நிலைமையில் பிணமாக கிடந்தார். இது குறித்து தகவல் அறிந்து வந்த பாபநாசம் போலீசார் செல்வமணியின் உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து செல்வமணியின் குடும்பத்தாரிடம் விசாரணை நடத்தினர். அப்போது செல்வமணியின் பேத்தியான இருபத்தெட்டு வயதான ஜெயலட்சுமி மீது சந்தேகம் ஏற்பட்டது. இவர் செல்வமணியின் மற்றொரு மகளான கீதாவினுடைய மகள். திருமணமாகி கணவர் ரமேஷுடன் வீரசிங்கிப்பேட்டையில் வசித்து வருகிறார். இந்த நிலைமையில்தான் கீதா வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் நிலைமையில் தாய் செல்வமணிக்கு மாதா மாதம் காசு அனுப்பி கொண்டிருந்தார். இது ஜெயலட்சுமிக்கு பிடிக்கவில்லை. இந்த நிலைமையில்தான் கீதாவின் மகளான ஜெயலட்சுமி தன்னுடைய பாட்டி செல்வமணியிடம் பணம் கேட்டு தகராறு செய்துள்ளார். இது தொடர்பாக இரண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலைமையில்தான் கடந்த இருபத்தி மூணாம் தேதி செல்வமணியின் வீட்டுக்கு சென்ற ஜெயலட்சுமி மீண்டும் தகராறு செய்துள்ளார். அப்போது ஆத்திரமடைந்த ஜெயலட்சுமி தன்னுடைய பாட்டி செல்வமணியை கீழே தள்ளியுள்ளார். இதில் செல்வமணியின் தலை படுகாயமடைந்து ரத்தம் கசிந்துள்ளது. இருந்தாலும் ஜெயலட்சுமி செல்வமணியை சேலையால் கழுத்தை நெரித்து துடிக்க துடிக்க கொலை செய்துவிட்டு உடலை தலைகுப்புற பித்தளை குண்டாவில் அமுக்கி வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பியிருப்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.